அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்பியோ நமக. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நாம் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் அந்த பாடல்களை ஒவ்வொரு செய்யுளாக நம்ம ஒவ்வொரு நாள் பார்த்துட்டு வரோம். அப்படி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ரெண்டாவது செய்யுளை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்னைக்கு ரெண்டாவது ஸ்டைலில் பார்த்தீங்க அப்படின்னா, ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க தாதவிழா தாதவிழ் கடம்பதாரன் தானிரு நுதலை காக்க சோதியாம் தணிகையீசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இன்னொரு தடவை பார்ப்போம். ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பதாரான் தானிரு நுதலை காக்க சோதியாம் தணிகையீசன் துரிசிலாய் விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டாவது செய்யுளை முடிக்கிறாரு. இதற்கான விளக்கத்தை நாம் இப்போ பார்க்கலாம். ஆதி பரம்பொருள் ஆன கைலை மலையின் திருவாளன் என் அழகிய நெற்றியை காப்பாராக. மகரந்தம் பொருந்திய கடம்பு மலர் மாலையை சூடிய பெருமான் என் இரண்டு புருவங்களை காப்பாராக. ஒளிவடிவான தணிகை மலையில் வீற்றிருக்கின்ற பெருமான் களங்கம் உண்டாகாதபடி விழிகளை காப்பாராக. தலைவனான கார்த்திகேயன் என் மூக்கை விருப்புடன் காப்பாராக அப்படின்னு சொல்லி விளக்கத்தை நம்ம ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் இந்த செய்யுளுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஆதி பரம்பொருள் ஆன கைலை மலையின் திருவாளன் என் அழகிய நெற்றியை காப்பாராக. மகரந்தம் பொருந்திய கடம்பு மலர் மாலையை சூடிய பெருமான் என் இரண்டு புருவங்களை காப்பாராக. ஒளிவடிவான தணிகை மலையில் வீற்றிருக்கின்ற பெருமான் களங்கம் உண்டாகாதபடி விழிகளை காப்பாராக. தலைவனான கார்த்திகேயன் என் மூக்கை விருப்புடன் காப்பாராக. நேயர்களே, நாம் அடுத்து பாம்பன் சுவாமிகள் அருளிய அடுத்த செய்யுளை அடுத்த காணொலியில் நான் பதிவாக போடுறேன். அது வரைக்கும் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். நற்பவி நற்பவி நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.